வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம மூலிகை குளியல் எப்படி போடுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது எதற்காக அந்த மூலிகை குளியல் போட போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நாம் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, நல்லா ஒரு பிடி அளவுக்கு இந்த வேப்பிலை எடுத்துக்கணும். பூச்சி இல்லாமல் தூசி இல்லாமல் அப்படி எடுத்துக்கணும். அடுத்தது ஆடாதோட இலை. இது நான் வந்து எக்ஸாம்பிளுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேன். வந்து தண்ணியில் வந்து நல்லா நிறையா போட்டுக்கணும். எல்லாமே ஒரு ஒரு பிடி அளவுக்கு தான் போட்டுக்கணும் ஆடாதோட இலை. அதுக்கு அடுத்தது வந்து தும்பச்செடி. தும்பச்செடி நல்லா வேரோட நல்லா பெரிய செடியாக ஒரு செடி போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது நொச்சி இலை. இது நல்லா எல்லாம் ஒரு பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். இது எல்லாமே ஒன்று சேர்த்து தண்ணியில் வந்து நனைச்சிட்டு இப்போ எடுக்கும்போது இப்போ இது வந்து அரை பிடி அளவுக்கு தான் இருக்குது. இது மாதிரி இன்னும் அரை பிடி அளவு சேர்ந்தா ஒரு பிடி வரும். அந்த அளவுக்கு தான் ஒவ்வொரு மூலிகை இலையவும் எடுத்து தண்ணியில் போட்டு கழுவிட்டு இது மாதிரி ஒரு குண்டானில் நல்லா முக்கால் குண்டான் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதில் அந்த இலையெல்லாம் தண்ணியில் போட்டு கழுவிட்டு உள்ளே போட்டுறணும். பாருங்கள், உள்ளே எல்லா இலையும் போட்டு நல்லா எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு இன்னமும் கூட வேகும். இப்போ நாம் வந்து இதை நல்லா கொதிச்சுட்டு நல்லா அந்த தண்ணி அந்த இலையோட சாயம்லாம் நல்லா இறங்கிடுச்சு. இதை நாம் வந்து பெரிய குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு அப்படின்னா நம்ம வந்து பச்சை தண்ணி அரை டப்பு தண்ணி பிடிச்சி அதில் இந்த தண்ணியை கலந்து சூடு நல்லா பொறுக்குமான சூட்டுக்கு நம்ம வந்து ஊற்றி குளிக்கலாம். அப்படி குளிக்கிறதுனால உடல் பாரம் குறையும், தலைப்பாரம் குறையும், உடல் வலி எல்லாம் சரியாக போகும். 4 மணிக்கும் 5 மணிக்கும் வீட்டு கதவை திறந்துட்டு வெளியில் வந்து வாசலை கூட்டி கோலம் போடணும் அப்படின்ட்டு வந்தோம் அப்படின்னாலே வந்து என்ன ஆகுது அப்படின்னா பனிச்சாரல் வந்து அடிக்குது, குழுவுறுது, நடுக்குது. நம்மளால் வெளியில் வர முடியலை. 6 மணிக்கு எழுந்திரிச்சு வந்தாலும் கூட அப்படி தான் இருக்குது. ஆனாலும் நம்ம வந்து எப்படியும் மார்கழி மாதம் வாசல் கூட்டி கோலம் போடணும் அப்படிங்கிறதுக்காக குடும்ப பெண்கள் வாசலுக்கு வந்து தான் ஆகணும். செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு தான் ஆகணும். குழந்தைங்களையும் கணவரையும் வெளியில் விடாமல் என்ன தான் பூட்டி பூட்டி வீட்டுக்குள்ளே வச்சாலும் கூட அவங்களுக்கு வந்து உள்ளேயே இருந்தும் கூட அவங்களுக்கு இந்த மாதிரியான நேரத்தில் ஜலதோஷம், காய்ச்சல், தலைவலி, இருமல் எல்லாம் வருது. இப்போ இந்த சீசனில் வந்து எங்குமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் காய்ச்சல், தலைவலி, ஜலதோஷம், அப்படியே காதெல்லாம் குத்துறது, வாந்தி, இப்படி எல்லாமே, இருமல், இப்படி எல்லாமே அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக பார்த்தா எல்லாருக்குமே இதே நோய் தான் வந்திருக்கு. அதுக்காக எடுத்ததுக்கு எல்லாமே நம்ம ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு போகக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட் எய்டாக நம்ம வந்து வீட்டிலையே இது மாதிரி மூலிகை வைத்தியங்கள் செய்கிறது அவ்வளவு உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும்.
சாதாரணமான நாட்கள்லையே ஒரு நாள் குளிக்காட்டினாலும் கூட நம்மளுக்கு ரொம்ப வந்து சோர்வாக, கசகசன்னு, டயர்டாக என்னமோ போல இருக்கும். ஐயோ ஏதோ உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் போய் இருந்துட்டு வந்தது மாதிரி இருக்குது, குளிச்சா உடம்புக்கு ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி இப்போ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நம்மளுக்கு வந்து ஒரு 2 நாளும் குளிக்க முடியாமல் போகும், 3 நாளும் குளிக்க முடியாமல் போகும், 4 நாள் கூட குளிக்க முடியாமல் போகும். உடலில் வந்து ஒரு சுறுசுறுப்பு இருக்காது, ஆரோக்கியமே அவ்வளவா சிறந்ததாக இருக்காது. ரொம்ப டயர்டாக, சோர்வாக, அசதியாக அப்படியெல்லாம் இருக்கும். உடம்பெல்லாம் ஒரே வலியாக இருக்கும். அப்போ நம்ம வந்து என்ன செய்யலாம், எப்படியும் குளிச்சு தான் ஆகணும். அதுக்கு நாம் வந்து என்ன செய்யணும், இந்த மாதிரி மூலிகைகளை தண்ணியில் போட்டு நல்லா எரிச்சிட்டு தண்ணியில் கலந்து அதை வந்து நம்ம உடல் எந்த அளவுக்கு சூடு தாங்குமோ அந்த அளவுக்கு அதை ஊற்றி குளிச்சுட்டு வந்தோம்னா அதே நிமிஷத்தில் உங்கள் உடம்புக்கு நல்லா ஒரு ஃப்ரீயாக இருக்கும், ஏதோ ஒரு எனர்ஜி கிடைச்சது மாதிரி கூட இருக்கும். அதனால் இந்த மாதிரி வெந்நீர் குளியல், மூலிகை குளியல் நீங்கள் எல்லாருமே, அதாவது உடம்பு சரியில்லாதவங்க தான் இப்படி குளிக்கணும்னு இல்லை, எல்லாருமே இந்த மாதிரியான நேரத்தில் குளிக்கிறது அவ்வளவும் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இது மூலமாக உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் நிறைய கிடைக்கும். இதே மாதிரி மூலிகைகளை போட்டு தண்ணியில் நல்லா அந்த சாயம் இறங்குற அளவுக்கு நல்லா எரித்து தண்ணியில் கலந்து குளிக்கலாம். குழந்தைங்களா இருந்தால் வந்து தண்ணியில் வந்து பச்சை தண்ணி கலக்காமல் குளிக்க வைப்பாங்க. அதுக்கு வந்து நீங்கள் என்னென்னா இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் கொஞ்சம் நிறையா தண்ணி வச்சு இலைய போட்டு எரிச்சிட்டு அந்த தண்ணியை வந்து ஆற வச்சு வெது வெதுப்பான சூடாக இருக்கும்போது அப்படி வந்து நீங்கள் குழந்தைங்களை குளிக்க வைக்கலாம். அது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, எப்படி தலை குளிக்க வைக்கிறது, இந்த மூலிகையை போட்டு எரிக்கிறோம், அதை வந்து அதை ஊற்றி தலை குளிக்கிறதுனால தலையில் வந்து முடி கொட்டுமா, இதனால ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு யாரும் பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. முடி கொட்டுறதுக்கெல்லாம் வேலை இல்லை, இதில் எந்த பாதிப்பும் கிடையாது, எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. எல்லாருமே குளிக்கலாம். தலையிலேருந்து உள்ளங்கால் வரை இந்த தண்ணியை ஊற்றி சோப்பு போடலாம், சீயக்காய் போடலாம், எல்லாம் போட்டு தாராளமாக எப்பவும் எப்படி நீங்கள் குளிப்பீங்களோ அதே மாதிரி நீங்கள் குளிக்கலாம். ஃபஸ்ட்டு இலை போட்டு கொதிச்ச தட்டியை நான் கொண்டு போய் பாத்ரூமில் கலந்துட்டேன் குழந்தைங்க குளிக்கிறதுக்கு. இதைய வச்சு போதும். இப்போ இந்த இலை இன்னமும் கூட வேகக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் திரும்பவும் இன்னமும் கொஞ்சம் தண்ணி விட்டு திரும்பவும் இதுலையே நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சு திரும்பவும் வேறு யாராவது நம்ம கலந்து குளிச்சுக்கலாம். ஓகே, இந்த தண்ணியை காய வச்சுட்டேன். இது காயட்டும், நல்லா கொதிக்கட்டும். இப்போ நாம் அங்கே கலந்து வச்ச தண்ணி எந்த அளவுக்கு நிறம் மாறி இருக்குங்கிறத நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இது மூலிகை தண்ணி, இது சாதாரண பச்சை தண்ணி. ஓகே, இனி நாங்கள் நீராட போக போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.